வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம லக்னக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். சிம்ம லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன நன்மை, எந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும், வழிபாடு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத கடைசியாக கொடுத்துருக்கேன். அதனால் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ள வரை பலன்களை பார்க்கலாம். சிம்ம லக்னக்காரர்களுக்கு இதுவரைக்கும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் இப்போது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டிற்கு சஞ்சாரம் செய்கிறார். தொழில் ஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் தன்னின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான குடும்பஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான சுகஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான சத்ருஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். உங்களுடைய பத்தாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வது தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலும் நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் முதலீடுகள் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களிலும் சாதகமான முடிவு கிடைக்கும். உங்களுடைய திருமண வாழ்க்கை பாதிக்கலாம். அதனால் உங்களுடைய வாழ்க்கை மற்றும் தொழிலுக்கிடையே சமநிலை காண்பது மிகவும் அவசியம். இந்த காலகட்டத்தில் சிறப்பாக பயன்படுத்த உங்களுடைய தந்தை அல்லது பிற அனுபவமுள்ள நபர்களிடம் நல்ல வழிகாட்டுதலை பெறுவது அவசியம். ஒட்டுமொத்தமாக உங்களுடைய உறவுகளில் சிறப்பான விசேஷமான முடிவுகளை எடுப்பதற்கும் எதிர்கால நிதி வளர்ச்சிக்கு திட்டமிடுவதற்கும் இது ஒரு சிறந்த காலமாக இருக்கும். உங்கள் பணிச்சுமைகளை குறைக்க வேலை ஆட்களை மாற்றுவது அல்லது வேலையை பகிர்ந்தளிப்பது ஆகியவற்றை கருத்தில் கொள்வது மிகவும் அவசியம். உங்களுடைய மன அமைதியை கருத்தில் கொண்டு தேவையற்ற மன அழுத்தங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய உத்தியோகத்தில் உயர்வு, அங்கீகாரம், வளர்ச்சி மற்றும் வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய கடின உழைப்பும் முயற்சிக்கும் உண்டான மதிப்பு கிடைக்கும். உங்களுடைய சொத்தில் முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். உங்கள் பேச்சில் இனிமை இருக்கும். மேலும் உங்கள் எண்ணங்களை மிகவும் திறன்பட வெளிப்படுத்த முடியும். கூடுதலாக குருவின் சாதகமான தாக்கத்தின் காரணமாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த பணம் அல்லது பரம்பரை சொத்து கிடைக்கும். குடும்ப விஷயங்களில் உங்களுடைய பங்களிப்பு மிகவும் பாராட்டக்கூடியதாக இருக்கும். மேலும் நீங்கள் சமூகத்தின் பார்வையில் சில அங்கீகாரத்தை பெற முடியும். மேலும் குரு பகவான் பத்தாம் வீட்டில் ரிஷப ராசியில் சஞ்சரிப்பது உங்கள் நாலாவது வீட்டில் அதன் சாதகமான பார்வையானது உங்களுடைய தாயின் ஆரோக்கியம் மேம்படும்.
உங்களுடைய உறவுகளின் மதிப்பை பெறுவதற்கு உங்களுடைய திருமண வாழ்க்கையில் சற்று சலசலப்புகள் ஏற்பட்டு நீங்கும். உங்களுடைய திருமண வாழ்க்கையில் அன்பையும் ஆர்வத்தையும் தூண்டுவதற்காக நீங்கள் அதிக நேரம் ஒதுக்க வேண்டியது அவசியம். நீங்கள் கண்ணியத்தை பேணுதல் மற்றும் உங்கள் மனைவியின் முடிவுகளுக்கு மதிப்பளித்தல், சில தவறான புரிதல்கள் மற்றும் தவறான தகவல் தொடர்புகள் ஒரு தற்காலிக காலத்திற்கு உங்களுடைய தம்பதிய மகிழ்ச்சியில் கசப்பு அல்லது பிளவை ஏற்படுத்தும். தயவு செய்து நிதானத்தையும் கடைபிடிப்பது அவசியம். குடும்பத்தில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். மனதளவில் அமைதி கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்வதற்கான சூழல் உண்டாகும். உணவு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் உண்டாகும். குருவின் ஏழாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதினால் உறவுகளின் வழியில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். உடல் அளவில் இருந்து வந்த சோர்வு நீங்கி தெளிவு உண்டாகும். விவசாய பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். தனிப்பட்ட பழக்க வழக்கங்களில் முன்னேற்றம் உண்டாகும். வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீர்கள். தாயின் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதினால் எந்த ஒரு செயல்பாடுகளிலும் அதன் தன்மைகளை அறிந்து செயல்படுவது நல்லது. நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். முக்கிய முடிவுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கும். குரு தொழில் ஸ்தானத்தில் நிற்பதினால் அலுவலகத்தில் சில புதிய பொறுப்புகள் கிடைக்கும். எதிலும் நேர்மறை சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். பொது காரியங்களில் தனிப்பட்ட ஆர்வமும் ஈடுபாடும் அதிகரிக்கும். நினைத்த சில பணிகளை முடிப்பதில் அலைச்சல்கள் உண்டாகும். அரசாங்க ஊழியர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். உங்களுடைய சிந்தனைகளில் தெளிவின்மையும் குழப்பமும் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத சில தடைகளால் மாற்றங்கள் உண்டாகும். எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்வமின்மை உண்டாகும். வர்த்தகம் தொடர்பான செயல்களில் கவனத்துடன் செயல்படுவது அவசியம். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்வது உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் ஏற்ற இறக்கமான சூழல்தான் இருக்கும். வியாபாரத்தில் மறைமுகமான போட்டிகள் அதிகரிக்கும். தேவையற்ற பயணங்களை குறைத்து கொள்வது உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகளால் மனதில் அமைதி கிடைக்கும். நினைத்த இலக்குகளை அடைவதில் முயற்சிகள் அதிகரிக்கும்.
தாய் வழி உறவுகளால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான பணிகளில் ஆதாயம் உண்டாகும். வியாபார போட்டிகளை விடாப்பிடியான முயற்சிகளால் வெற்றி கொள்வீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்திருந்த சில மாற்றங்கள் உண்டாகும். உங்களுடைய பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கடன் தொடர்பான விஷயங்களில் தெளிவான முடிவுகளை எடுப்பது நல்லது. உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் குறையும். வெளியூர் சார்ந்த பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். ரகசியமான முதலீடுகளை அதிகப்படுத்துவீர்கள். பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உங்களுடைய கனிவான பேச்சுக்களின் மூலம் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இணையம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்களின் பேச்சுக்களை நம்பி முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணைவருடன் மனம் விட்டு பேசுவது புரிதலை அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மேல்நிலை கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் படிப்படியாக குறையும். சந்தேக உணர்வுகளை குறைத்து கொள்வது நட்பு வட்டத்தை பெரிதுபடுத்தும். உல்லாச பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். பெரியோர்களின் வழிகாட்டுதல் புதிய வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் எதிர்பாராத பொறுப்புகளும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆசிரியர் பணியில் மதிப்புகள் அதிகரிக்கும். நிதி நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. தகுதிக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் கிடைப்பதில் சில அலைச்சல்கள் உண்டாகும். மனதில் இருந்து வந்த சில கவலைகள் குறையும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பாராத மாற்றமும் உண்டாகும். கூட்டாளிகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். கால்நடை தொடர்பான விஷயத்தில் லாபம் அதிகரிக்கும். வாக்குறுதிகள் அளிக்கும்போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. புதிய தொழில்நுட்ப கருவிகள் பயன்படுத்துவதில் கவனமாக இருப்பது நல்லது. நம்பிக்கையாக இருப்பவர்களின் மறுமுகம் புலப்படும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பயணம் மற்றும் வெளியூர் சார்ந்த வாய்ப்புகள் சாதகமாக அமையும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். பெரியோர்களின் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. மறைமுகமான சில விஷயங்களை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும்.
சிம்ம லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் ஒற்றுமையும் ஆதரவும், நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளையும், பெரியோர்களின் ஆலோசனைகளால் நல்லதொரு பொன்னான காலத்தை உருவாக்கி கொள்வீர்கள். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர் அதிகாரிகளிடத்தில் அரசு சார்ந்த விஷயத்திலும் சற்று விவேகத்துடன் செயல்படுவது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வழிபாடு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர கடன் பிரச்சனைகள் குறையும். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.